கார்த்திகை மாதம் அவல் பொரி செஞ்சிடலாம். எப்பயுமே நம்ம வந்து கார்த்திகை மாதம் பெரிய கார்த்திகைக்கு பொரி செய்கிறது. பாருங்கள், அவல் பொரி ஒரு கப்பு எடுத்துகிட்டு வந்துருக்கிறேன். வாங்க செஞ்சிடலாம். ஒரு ரெண்டு ஸ்பூன் எள்ளு எடுத்து வச்சுருக்கேன். எள்ளு வறுத்து எடுத்துக்குவோம். அப்போல்லாம் நாங்கள் அவல் வந்து நாங்கள் வீட்லேயே இடித்து அதை பொரித்து அதுக்கப்புறம் தான் நாங்கள் அந்த மாதிரி செய்வோம். இப்போல்லாம் ரெடிமேடாகவே அவல் பொரி கிடைக்கிது. வாங்க, எள்ளு வெடிச்சிடுது. இதை ஒரு பாத்திரத்தில் அப்படியே மாற்றிக்கலாம். அதே அளவுக்கு ஒரு ரெண்டு ஸ்பூன் பொட்டுக்கடலை. இந்த பொட்டுக்கடலையும் அடுப்பை அப்படியே சிம்லேயே வச்சுக்கிட்டு வறுத்துக்குவோம். பொட்டுக்கடலையும் வறுபட்டுடுச்சு. இப்போ இதையும் எடுத்து அதே பாத்திரத்தில் கொட்டிக்கலாம். கடாய் வச்சு கொஞ்சமாக நெய் விட்டுக்கலாம். நெய் உருகுனதும் பாருங்கள், தேங்காய் பல்லு பல்லாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இதை இது கூட சேர்த்துக்கலாம். பாருங்கள், நல்லா தேங்காய் செவந்து வந்துடுச்சு. இப்போ தேங்காயும் எடுத்துடலாம். அடுப்பை நல்லா சிம்மில் வச்சுக்கோங்க. இந்த பொரி பொரி நல்லா தான் கிறிஸ்பியாக இருக்குது. இருந்தாலும் மழை பெஞ்சிக்கிட்டு இருக்கிறதுனால சும்மா ஒரு கொஞ்சம் பெரட்டு பெரட்டுனோம்னா கொஞ்சம் மொறு மொறுன்னு இருக்கும். அதுக்கு தான்.
பொறி நல்லா சூடேறிடுச்சு. இப்போ பொரியும் எடுத்துக்கலாம். எடுத்து அதே பாத்திரத்தில் கொட்டிக்கலாம். பொரி எடுத்தோம்ல, அதே கப்பில் கால் கப்பு பொடிச்ச வெல்லம் எடுத்துருக்கிறேன். கால் கப்பு தண்ணி விட்டு கரையட்டும். வெல்லம் நல்லா கரைஞ்சிடுச்சு. ஒரு பாத்திரத்தில் வடிகட்டி எடுத்துக்குவோம். மண்ணெல்லாம் இருக்குல்ல, அதனால் வடிகட்டிடலாம். அதே கடாயில் திருப்பி எடுத்து ஊற்றிக்குவோம். நல்லா வெள்ளைப்பாகு கொதிக்கட்டும். பாகு நல்லா வந்துருச்சு. இருங்க, பாகு பதம் பார்த்துக்குவோம்.
இப்படி உருண்டு வந்ததுன்னா பாகு ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதில் ரெண்டு ஏலக்காய் தட்டி வச்சுருக்கேன், இதை போட்டுக்குவோம். போட்டுட்டு இந்த வறுத்து வச்சுருக்கிற அவல் பொரி, தேங்காய், பொட்டுக்கடலை, எள் எல்லாத்தையும் இது கூட அப்படியே ஒன்றா போட்டுக்கலாம். இந்த நேரத்தில் ஒரு ரெண்டு ஸ்பூன் அரிசி மாவு இது கூட கலந்துக்கலாம். இது அரிசி மாவு கலந்தால் நல்லா உதிரி உதிரியாக வரும். அவ்வளோதான், நம்மளோட கார்த்திகை பொரி ரெடி ஆயிடுச்சு. அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். ஆறட்டும். ஆறுனதும் எடுத்து ஒரு டப்பாவில் போட்டு மூடி வச்சுக்கிட்டோம்னா நல்லா மொறு மொறு மொறுன்னு இருக்கும். கொஞ்ச நேரம் ஆறட்டும். அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் செய்யுங்க. செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.